வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமேல் நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா ஆனந்தமா அற்புதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரை அந்த இடத்திலேயே இருப்பாரு. எப்பவுமே பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ஐந்து ராசிக்காரர்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலையில இருப்பாங்க. மற்ற ஏழு ராசிக்காரர்கள்ல நான்கு ராசிக்காரர்கள் அமோகமான அபரிவிதமான நன்மைகளை பெறுவாங்க. அந்த நான்கு ராசியில உங்களுடைய இந்த மிதுன ராசி ஒரு முக்கிய பங்கை வகிக்குதுங்க. சனி பகவான் ஒருத்தவங்களை தூக்கி வளர வைக்கவும் செய்வாரு, அதே நேரம் தூக்கி மிதிக்கவும் செய்வாரு. அப்படிதான் கடந்த ஐந்து ஆறு வருஷங்கள் உங்களுக்கு இருந்துச்சு. இனிமே உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு சனி பகவான் கட்டாயமா துணையா இருப்பாருங்க. பொதுவாவே சனி பகவான் எந்த திசையில போறாரு, உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்காரு, இதெல்லாம் வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அக்யூரேட்டா சொல்ல முடியும். இதுதான் சயின்டிபிக் astrology. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா சனி பகவான் மூலமாக அடிமட்டத்துல இருந்தவங்க கூட கோபுர உச்சிக்கு போய் பக்கவா அட்டகாசமா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. ஏகப்பட்ட பணம் பொருள் செல்வங்களை வச்சிருந்தவங்க கூட வீழ்ந்தவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய இந்த பயிற்சி உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானின் பயிற்சியில இருந்து உங்களுடைய ராசியின் பதினோராவது இடமான மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. இதனால நீங்கள் செய்யற வேலையிலையும் தொழிலையும் பண வரவு அதிகரிக்கும், லாபம் பல மடங்கு பெருக்கெடுத்து வரும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில இன்கிரிமெண்ட் கிடைக்கவும் நல்ல பெயர் எடுக்கவும் அதிகமா சம்பாதிக்கவும் உங்களுக்கு உதவியா இருக்குங்க. கூடவே சனி பகவானின் ஏழாவது பார்வையாக உங்களுடைய மூன்றாவது இடமான இளைய சகோதரர் மற்றும் தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதுவும் சகோதரர்களால் அல்லது சகோதரர்களுக்கு இணையான நண்பர்களால், உடன் வேலை செய்பவர்களால், உங்களுடைய சூப்பர்வைசர், உயர் அதிகாரி, ஓனர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. இதனால் வரைக்கும் எதற்கெல்லாம் பயந்தீங்களோ, எந்த வேலையை செய்யும் போது ஒரு பதட்டமா படபடப்பா இருந்தீங்களோ, அந்த நெகட்டிவான விஷயங்கள் எண்ணங்கள் எல்லாமே விலகி உங்களை சுற்றி இப்ப பாசிட்டிவ் வளையம், நேர்மறை ஆற்றல் உங்களை சுத்தி இருக்குங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பயம் மறைந்து தைரியம் துணிச்சல் அதிகரிக்கும். கடந்த காலகட்டத்தில் நீங்க ஒண்ணு செய்யணும்னு நினைக்கும் போது அதனை செய்ய விடாம உங்களுடைய உடல் நிலையோ மனநிலையோ தடுத்திருக்கும். நிறைய விஷயங்களை தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க. இப்போ எதா இருந்தாலும் அப்பப்பவே செய்வதற்கான சக்தியும் கிடைக்கும், காரிய சித்தியும் உண்டாகும். அதனால வெற்றி பெற்றே தீர்வீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. கூடவே இந்த ருண ரோக சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், கடன், எதிரிகள் ஸ்தானமான ஆறாவது இடத்தை சனி பகவான் பத்தாவது பார்வையா பாக்குறாருங்க. இந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நண்பர்கள் யாரு, எதிரிகள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கவா தெரிஞ்சு அதற்கேற்றபடி நடங்க. பேசும்போது பத்திரமா பேசுங்க.
எல்லாத்தையும் விட அல்டிமேட் என்ன அப்படின்னாக்கா, ஒன்பதாவது இடமான பாக்கிய ஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்றது போல அனைத்து பாக்கியங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருங்க. அதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தையும் குதூகலப்படுத்த போறார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தொழில், நல்ல வேலை, நல்ல குடும்பம், நல்ல திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் என்று அனைத்தையும் சனி பகவான் கொடுப்பதற்கான ஒரு அஸ்திவாரத்தை இந்த காலகட்டத்துல அமைத்தே தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல இந்த மிதுன ராசிக்காரர்கள் கெண்டக சனி பகவானாலையும் சரி, அஷ்டம சனி பகவானாலையும் சரி பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா இந்த பயிற்சியின் மூலமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க இந்த பயிற்சி பொருளாதாரத்திற்கான பயிற்சி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பணம் ரீதியான உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் கிடைக்கும். திடீர் பணமழையால திக்குமுக்காட போறீங்க. அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க பிசினஸ் விரிவுபடுத்துறதா இருக்கட்டும், வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதா இருக்கட்டும், நிலம் வாங்குறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறதா இருக்கட்டும், விவசாயம் செய்யும் வயல்கள் வாங்குறதா இருக்கட்டும், இது வேண்டினாலும் கிடைக்காத வரங்க. இந்த சனி பெயர்ச்சி இந்த எட்நூறு நாட்கள், இந்த இரண்டரை வருடங்களை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக சனி பகவானும் சரி, அவர் போகும் இடமான குரு பகவானும் சரி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டதை கொடுக்க போறாங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அனைத்து கஷ்டங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் எதிரிகளையும் அடித்து துவைத்து துவம்சம் செஞ்சு பட்டைய கிளப்பி, இது என்னுடைய ஏரியா, நான் ஜெயிக்க பிறந்தவன், நான் செய்யற வேலையில நான் தான்டா கிங்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய செய்கை ஏராளமா இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பை மெச்சி சனி பகவானை ஏகப்பட்ட லாபங்களா உங்களுக்கு பிடிச்சி இழுத்து கொடுப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இவங்களாம் பயங்கர கால்குலேட்டிவா இருப்பாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே பிளான் பண்ணுவாங்க. ஒருத்தன் முன்னாடி வந்து நின்னா அப்படின்னாக்கா இவங்க யாரு, எதுக்காக உங்ககிட்ட பேசுறாங்க, இவங்களுக்கு என்ன வேணும், நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிட்டு எடை போடும் அளவுக்கு, கணிக்கும் அளவுக்கு நீங்களா திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே ஏதாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, கத்துக்கிட்டே இருப்பீங்க. ஏகப்பட்ட திறமைகள் உங்ககிட்ட இருக்கும். அதை வெளியில கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னாக்கா நீங்க எல்லாருமே கோட்டீஸ்வரர்கள்ங்க. அந்த வாய்ப்பு இது வரைக்கும் ஒரு சிலருக்கு கிடைக்கல. முக்கியமா போன பதினாறு பதினேழு வருஷமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே நிறைய விஷயங்கள் தள்ளி போயிருக்கு, தட்டி போயிருக்கு, கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காம போயிருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க சொல்லலாம் இதுக்கு மேல கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில உச்சம் பெறும் காலகட்டமா இருக்குங்க. நீங்க சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான டயலாக், வந்தாச்சு சனி பெயர்ச்சி, விட்டாச்சு நிம்மதி பெருமூச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி சந்தோஷத்தை எல்லாத்தையுமே வெல்டிங் பண்ற அளவுக்கு ஏகப்பட்ட மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் நடத்துவாருங்க. டக்குன்னு சூடாயிடுவீங்க, கோவமாயிடுவீங்க. அந்த கோவத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா பாசிட்டிவ் சைட்ல உங்களை மாதிரி உழைக்க ஆளே கிடையாதுங்க. மத்தவங்க எட்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க, டயர்ட் ஆயிடுறாங்க அப்படின்னாக்கா நீங்களா பதினாறு மணி நேரம் வேலை செஞ்சாலும் சளைக்க சளைக்க செய்வீங்க. உங்களுக்கு மனசும் தெம்பா இருக்கும், புத்தியும் கூர்மையா இருக்கும், உடம்பும் பலமா இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய நட்சத்திர அதிபதி உங்களை வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அவரும் என்னதாங்க செய்வாரு? முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்லையே. பணத்தை கொடுக்கறதுக்கு குரு பகவான் வேணும், அவரும் உங்களுக்கு நல்ல இடத்துல இல்ல. வேலையை கொடுக்கறதுக்கு சனி பகவான் வேணும், ஆயுட்காரகன் தொழிற்காரகன், அவரும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது செய்யற இடத்துல இல்ல. இப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் கிடைக்காம போறதுனே வாழ்க்கையில ஓடிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இது அதிரி புதிரியான அமக்கலமான காலகட்டமா அமையுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா கடந்த காலகட்டத்துல பட்ட கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வந்து மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை நீங்க அடைய போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. திரும்பவும் சொல்றேன், கோடி கணக்குல மகாலட்சுமி உங்களுடைய வீட்டு கூரைய பிச்சுக்கிட்டு கொட்டினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அதற்கான காலகட்டம் தான் இது. ஏன்னாக்கா ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் என்று அனைத்து அதிமுக்கிய கிரகங்களுமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற காலகட்டமா இந்த எட்நூறு நாட்கள், இந்த இரண்டரை வருடங்கள் அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. இந்த சனி பெயர்ச்சி அட்டகாசமா தாங்க இருக்க போகுது. கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டான இடத்துக்கு வந்துட்டாரு. அவர் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலையை வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். செய்யற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாம போன பத்து வருஷமா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்கிரிமெண்ட் போட்டதால விலைவாசி என்னவோ மூணு மடங்கு ஏறிடுச்சு, சம்பளம் என்னவோ ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு தான் ஏறி இருக்குன்ட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னதுல, குருஜி இந்த மாதிரி நான் வேலையை விட்டுலான்னு இருக்கேன், வேலையில எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு, எப்படா என்ன தூக்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன புடிச்சு அமுக்குறாங்க, என்னால முன்னேறவே முடியல, நான் என்னதான் வேலையை நல்லா செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் சூப்பரா வேலை செய்யறேன், நல்லா வேலை செய்யறேன், ஆனா என்னை விட சரியா வேலை செய்யாதவனுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறான், காக்கா பிடிக்கிறான் அப்படின்றதுக்காகவே ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், அவார்டு, ரிவார்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க, நல்ல பேரை கொடுக்குறாங்க. ஆனா நான் என்னதான் நல்லா வேலை செஞ்சாலும் என் பேரை கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் உங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் பதில் சொல்லும் காலகட்டமாக இந்த இரண்டரை வருடங்கள், முக்கியமா இந்த எட்நூறு நாட்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தேவைப்பட்ட எக்ஸாமா எழுதுங்க. இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கான வருஷமா இருக்கும். எவ்வளவோ திறமைகள் இருந்தும் முன்னேறவே முடியல, மேல வரவே முடியல, அதே டெசிக்னேஷன்லயே அதே வேலையிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னும் நிறைய பேரு இந்த காலகட்டத்துல இரண்டாவது வேலையை செய்வீங்க. செகண்ட் இன்கம் உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். பார்ட் டைம்ல ஒரு வேலையை செய்யலாம், இல்ல ஏதாவது தொழில் செய்யலாம், ஆன்லைன்லயே ஏதாவது நீங்க சேல்ஸ் பண்ணலாம், ஆன்லைன்ல தொழிலை ஆரம்பிக்கலாம். அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும். உண்மையாலுமே நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி, சொந்தமா ஒரு வீடு இல்லைங்க, எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்த நிலம் வாங்குறதுக்கு, சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். முக்கியமா நீங்க ஒரு வீடை போய் பாருங்க, இடத்தை போய் பாருங்க, அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும், அந்த இடத்தை நீங்க சொந்தமாக்கிக்கணும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேங்க, எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க, கார் வச்சிருப்பாங்க, சொந்த வீடு இருக்காது. அவங்க இருக்கிற ஊர்ல வாடகை வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம், மனசுக்கு பிடிச்ச மணமகன் மணமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க. இப்ப வரப்போறதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒண்ணு ஒண்ணா நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும். பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்கலாம். முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல குரு பகவான் மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு. குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க. அதனால ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம். அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு. நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி, கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட ஆக போகுது, ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல. டாக்டர் கிட்ட செக்அப் பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு, அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் குரு பகவான் பார்வையிடுறாரு, சனி பகவானும் சாதகமா தான் இருக்காரு. நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க. எதை பத்தியும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கே போவாங்க, வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க, வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க. அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில. வீடு மாறுறதா இருக்கலாம், வேலை மாறுறதா இருக்கலாம், வேற ஊருக்கே போறதா இருக்கலாம், தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம், தொழில கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ, இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னாக்க லாபத்தை குவிக்க முடியுமோ, அது எல்லாத்தையுமே நீங்க இந்த காலகட்டத்துல மாற்றத்தை செய்வீங்க. என்னடா இது வாழ்க்கை இப்படியே போயிருமா, எப்பதான் என்னுடைய சம்பளம் சிக்ஸ் டிஜிட்ட தொடுறது, சொந்த வீடு எப்போ அமைகிறது, சொந்தமா கார் எப்போ வாங்குறது, சொந்தமா நிலன் புலான்கள் எப்போ வாங்குறது, தங்க நகைகள் எப்போ வாங்குறது, வெளியூருக்கு எப்போ போறது, வெளிநாட்டுக்கு எப்போ போய் வேலை செய்யறதுன்னு நினைச்சு வருந்தினா உங்களுக்கு வேண்டியதை கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையுங்க. இதுவரை மாறாத உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறியே தீருங்க. நினைக்கிற எல்லாமே நடந்தேறும். முக்கியமா சொல்றேன், உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருவதற்கு இந்த சனி பெயர்ச்சியே நிரந்தர தீர்வுங்க. இது வரைக்கும் பயந்ததெல்லாம் போதுங்க. மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். திரும்பவும் தோத்துடுவோமோ, என்னடா இது வாழ்க்கை இப்படியே இருக்கே, என் கூட படிச்சவங்க என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க, நம்ம அதே இடத்துல நிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அச்சத்தை விடுங்க. உச்சம் தொடும் நேரம் இது. இனிமே உங்களுடைய வெற்றிக்கு தடையே கிடையாதுங்க, தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா சனி பகவானின் துணையால உங்களுக்கே பயம் அப்படின்றது கிட்ட வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பல நாள் பல வருட கஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல தீர்ந்தே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். பணம் விஷயத்துல கட்டாயமா நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா பணத்தால தான் நீங்க அவமானப்பட்டிருக்கீங்க, அசிங்கப்பட்டிருக்கீங்க கடந்த ஏழரை வருஷத்துல. கூட பிறந்தவங்க, கூட பழகினவங்க, கூட வேலை செய்யறவங்களே உங்களை மதிக்காத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், சனி பகவான் வேலையை செய்ய வைப்பாரு, குரு பகவான் பணத்தை லாபத்தை அள்ளி கொடுப்பாரு. ஆயிரம் தடைகள் வந்தாலும் உடைத்தெறிந்து முன்னேறும் காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி அமையுங்க. பணம் பல வழிகள்ல இருந்து வரும். நீங்க செய்யற தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், புதுசா ஒரு ப்ராஜெக்ட்ல கையெழுத்து போறதா இருக்கலாம், வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வரதா இருக்கலாம், உங்களுடைய தொழிலை நீங்க விரிவாக்கம் செய்யறதா இருக்கலாம். இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. உண்மையாலுமே சொல்றேன், நிறைய பேருக்கு இந்த நட்சத்திரத்துல திருமணம் பல வருடங்களா தள்ளி போயிருக்கு, எல்லாமே ஸ்லோவா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா ப்ராசஸும் இப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய திருமணத்தால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷப்படுவாங்க, குதூகலப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்கிட்ட வந்து பேசினவங்கல நிறைய பேரு இந்த நட்சத்திரத்துல இந்த ராசியில சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம், எங்க வீட்டுல சிரிச்சே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, ரொம்ப மாசம் ஆயிடுச்சு, சந்தோஷமே இல்லாம இருக்கிறோம், வீட்டுல நல்ல காரியங்கள் நடந்தே பல வருடங்கள் ஆயிடுச்சு, என்னுடைய திருமணத்துக்காக என் பிள்ளையின் திருமணத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே விடிவு காலம் இந்த எட்நூறு நாட்கள், இந்த இரண்டரை வருடங்கள், இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை ஏதாவது ஒண்ணு கேளுங்க, கட்டாயமா அது கிடைச்சே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா இனிமே தாங்க நீங்க கண்மூடித்தனமா ஜெயிக்க போறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன், மனைவியிடம் வளைந்து கொடுத்து போனீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க, பிரகாசமா இருக்கும், அட்டகாசமா இருக்கும். ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ரயில்வேவா இருக்கட்டும், பேங்கிங்கா இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், டீச்சிங், போலீஸ், மிலிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான் இருக்காரு. ராகு பகவானும் மிக சிறந்த சப்போர்ட்டை கொடுக்கிறார். ஏன்னா ராகு பகவான் தான் கடல் கடந்த வாணிபத்துக்கான அதிபதி. இந்த காலகட்டத்துல நீங்க கடல் கடந்து போய் படிக்கிறதா இருக்கட்டும், வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி, இல்லைன்னா அங்க இருக்கிற ஜாபை வாங்கி இங்க செய்யற மாதிரி இருக்கட்டும், பிபிஓ மாதிரி, பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங், இந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த காலகட்டம் வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பேரும் புகழும் பெருகுங்க. இதுவரைக்கும் உங்களை மதிக்காதவங்களா இப்ப கூப்பிட்டு வணக்கம் சொல்ற மாதிரியான, சல்யூட் அடிக்கிற மாதிரியான காலகட்டங்கள் இது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க வளர்வதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த இரண்டரை வருடத்தை, இந்த எட்நூறு நாட்களை கரெக்டா பயன்படுத்திக்கங்க. நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை, பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத சகவாசம், தண்ணி தம்மு, மது மாது, இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களால முடிஞ்ச புண்ணியங்களை சேர்த்துக்கோங்க. பத்து ரூபா கொடுத்து பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் தான். கோடி கணக்குல செலவு பண்ணி அன்னதானம் போட்டாலும் புண்ணியம் தான். உங்க வசதிக்கு எது முடியுமோ அதை நீங்க செய்யுங்க, அது போதும். உங்களுடைய கஷ்டகாலங்கள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு சொல்லாங்க. முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.